வணக்கம். உணவில்லாமல் வாழும் கலை அப்படிங்கிறது நம்ம நாட்டுக்கு புதுசல்ல. இது இயற்கை பல கோடி ஆண்டுகளாக நம்மை எப்படி வளர்த்து வந்திருக்கிறது என்பதை ஒரு 5 நிமிடம் பார்ப்போம். இது ஒரு அறிவியல். இந்த அறிவியல் உண்ணா நோன்பு என்பது வேறு, தூய்மை என்பது வேறு. தூய்மை செய்கின்ற பொழுது உண்ணா நோன்பு என்பது இயற்கையாக வந்துவிடும். ஆக உணவு வேண்டாம் என்பது அல்ல. உண்ணா நோன்பு என்பது வேறு, தூய்மை என்பது வேறு. தூய்மை செய்ய செய்ய நம்ம உணவு பழக்கத்தில் ஏற்பட்ட அந்த நச்சுப்பொருள் நீங்கி ஒரு குறிப்பிட்ட எடைக்கு மாறிடும். அதுக்கப்புறம் உடம்பு தானாகவே சக்தி எடுத்துக்கும். எடுத்துக்கொண்டு ரத்தத்தை தூய்மையாக இருக்கிறப்ப அந்த உள்ள இருக்கிற வித்துக்கள், உயிர் அணுக்கள், வித்துக்கள், மனிதனுக்கு தேவையான வித்துக்கள், மனிதனுக்கு தேவையான சத்துக்கள், பெண்களுக்கு தேவையான வித்துக்கள், சத்துக்கள், இதெல்லாம் அது உற்பத்தி ஆயிரும். இது இயற்கையில் இருக்கிற முறை. ஒரு புழு எப்படி பூச்சியாக மாறுது, பெருசாக அழகாக பட்டுப்பூச்சியாக மாறுது, அந்த மாதிரி தான் இது. எப்படி மாறுது? முழுமையாக மாறுது. மூலம் வந்து கம்பளி புழுவாக இருந்தாலும் கூட அது வேதியியல் மாற்றத்தை தூய்மை செய்கின்ற பொழுது அது வேறொரு இனமாகவே மாறிவிடுகிறது. அந்த மாதிரி தான் நம்ம உடம்பு அப்படி வேறொரு இனமாக மாறும். இயற்கை பல கோடி வருடங்களுக்கு முன்னால் முதலில் ஒரே செல் தாவரங்களை கடலிலும் கடற்கரையிலும் உள்ளடக்கியது. அதற்கு தொடு உணர்ச்சி மட்டுமே இருந்தது. தொடு உணர்ச்சி மட்டுமே இருந்தது, அதற்கு இருந்தது. அறிவு, அதாவது ஈரறிவு மூன்றறிவு என்று ஐம்புலன்களுக்கான ஐந்தறிவு வரை பெருகிய போது உயிரினம் ஒரு செல் தாவர நிலையிலிருந்து குட்டி போட்டு பால் கொடுக்கும் மிருகங்கள், குரங்குகள் என்று வேறுபாடு அடைந்தது. மனிதன் மட்டும் ஆறாவது அறிவுடன் வாலில்லா குரங்குகளிடமிருந்து தோன்றினான். பின்னர் அறிவின் வலிமை அதிகமாக ஆறாவது அறிவையும் கடந்து ஏழாவது அறிவை எட்டி பிடிக்கும் யோகிகள் இயற்கையாகவே தோன்றினார்கள். முதலாவதாக டார்வினின் பரிணாம சித்தாந்தத்தின் வளர்ச்சியை மறுபடியும் சிந்தனை செய்து அது எந்த வழியில் பெருகும் என்று யோசனை செய்து பாருங்கள். இது வெங்கடேசன் கூறுகிறார், நான் கூறல. மனிதன் தானும் நிலைத்து வாழ்ந்து தன் சந்ததியும் பெருக்க வல்லவனாக இருப்பான். சக்தியை அண்டவெளியிலிருந்து பெற்று ஒரு நடமாடும் தாவரத்தை போல வாழ்வான். ஒரு கம்பளி புழு, ஒரு சின்ன கம்பளி புழு பல்வேறு வடிவங்களாக மாறி பறக்கிற பூச்சியாக மாறி, சாதாரண கம்பளி புழு கீழே இருக்கிற அந்த தேனைதலையில சாப்பிட்டுட்டு இருந்தது. அது பறக்கிறப்போ அது வேறு உணவு, தேனை சாப்பிடுகிற அளவுக்கு உயர்ந்த பண்பு நிலைக்கு மாறுது. இப்படித்தான் மனித உடல் மாறிக்கொள்கிறது. இதுதான் அடையாளம், இது பரிணாமத்தின் அடையாளம். ஆக இந்த பரிணாம வளர்ச்சி என்பது யோகமும் பரிணாமம் சேருகின்ற போது துரித வளர்ச்சி பெற்று வேகமாக முன்னேறி நம் உடம்பை வெளியிருந்து எடுத்துக்கொள்கிறது சக்தி. இதைத்தான் நாம் புரிஞ்சுக்கணும். இது ஒரு பட்டாம்பூச்சி வாழ்க்கை தான். இது பட்டாம்பூச்சி எப்படி பட்டுப்பூச்சி பட்டாம்பூச்சி ஒரு அருவருப்பான நிலையிலிருந்து அழகான பூச்சியாக மாறுது இல்லையா? அது மாதிரி தான் பிறக்கிறப்ப அருவருப்பாக இருந்த மனிதன் தன்னுடைய பழக்க வழக்கத்தை மாற்றிக்கொண்டு ஒரு அழகிய பட்டாம்பூச்சியை போல தேனை உண்ணுகின்ற ஒரு உயர்ந்த பண்புடைய ஒரு பூச்சியாக மாறுகிறான் என்பது ஒரு எடுத்துக்காட்டாக வைத்துக் கொள்ளலாம். ஆக நல்ல நிலையை, நல்ல பழக்க வழக்கத்தை நாம் பின்பற்ற வேண்டும். இந்த உணவு பழக்கம் என்பது நாம் இடையில் வந்ததுதான். சரி, இந்த உணவு பழக்கம் தான் நகரமயமாக்க ஆக்க உணவு பற்றியே இருக்குமே தவிர வேற எந்த சிந்தனையுமே இருக்காது. காடு தோட்டம் இருக்கிறப்ப காடு தோட்டம் இயற்கை சார்ந்து இருந்தா அப்ப வந்து உணவு பற்றி அவன் சிந்தனை கிடையாது. காடு தோட்டம் இயற்கை இருந்தா இப்போ உணவு என்பது ஒரு சிறு பொருளாகத்தான் இருந்தது, சின்ன பகுதியாகத்தான் இருந்தது. ஆனால் இன்று உணவு தான் பெரும்பகுதியாக மாறிவிட்டது. அதான் இங்கே ரொம்ப கொடுமை. அது இயற்கையில் ஏற்படும் சாபக்கேடு. நாம் அது எங்கே கொண்டுட்டு போகணும் இந்த மனிதனை, இந்த நோய் இல்லாமல் வாழ்க்கை எப்படி கொண்டு போறது அப்படிங்கிறத விஷயம் இதோட நிறைவு செய்ய போறேன். ஆக தாவர நிலை, அதாவது வெளியிலிருந்து பெற்று ஒரு நடமாடும் செடியை போல வாழ வல்லவன். தன்னை அழித்து தன் வம்சத்தை பெருக்கிய ஒரு சில தாவரம் நிலையில் பெருகிய, அதாவது நிலையில் பெருக்கிய இயற்கை தன்னை அழித்து கொள்ளாமலேயே ஒரு சில நிலையில் தன்னை அழித்துக் கொண்டு இனப்பெருக்கம் அப்படித்தான் பெருக்குச்சு. தன்னை அழித்துக் கொண்டுதான் தன் இனப்பெருக்கத்தை பெருக்குச்சு. அப்புறம் தன்னை அழித்துக் கொள்ளாமலேயே பெருக்குகின்ற வன்மை வருகிறது. அதான் அந்த நாலாம் நிலை தாண்டி ஐந்தாம் நிலை. சரியா? சக்தியை அண்டவெளியிலிருந்து பெற்று ஒரு நடமாடும் செடியை போல வாழ்வான். தன்னை அழித்து தன் வம்சத்தை ஒரு செல் தாவர நிலையில் பெருக்கிய இயற்கை தன்னை அழித்து கொள்ளாமலே மனிதன் தன் வம்சத்தை பெருக்கிக் கொள்ளும் நிலைக்கு உயர்ந்து நிற்கிறது. இதுவே பரிபூரண யோக நிலையாகும். மிக உயர்ந்த புலன் இன்பத்தை யோகிகளால் தூய்க்க முடியும். இதற்கு காமசாஸ்திரம் எழுதிய உலக புகழ் பெற்ற வாத்தியாசன் மகரிஷியே எடுத்துக்காட்டு. சுருங்க சொன்னால் இயற்கையை அதன் வழியிலே விட்டு விடுவது யோகம். நாம் செயற்கையால் அதை தடுத்து நிறுத்தாமல் இருந்தாலே போதுமானது. ஆக நாம் உணவு பழக்கத்தை விட்டு தேவைப்படும் பொழுது உணவு பழக்கம் இல்லாத பொழுது நாம் சுத்தம் செய்ய வேண்டும். ஆக இந்த நூலை வாங்கி படிங்க, சந்தேகம் இருந்தால் கேளுங்க. நன்றி, வணக்கம்.